அதாவது காலையில எந்திரிச்ச உடனே வலி இருக்கும், முள்ளு குத்துற மாதிரி வலி இருக்கும்.
ஆமாம் சார்.
நடக்க நடக்க வலி குறைஞ்சிரும்.
ஆமாம் சார்.
திருப்பி ஒரு சேர்ல போய் உட்கார்ந்துட்டு திருப்பி எந்திரிச்சிங்கன்னா வலிக்கும்.
ஆமாம் சார்.
ஆமா, இது வந்து ஆங்கில மருத்துவத்துல எக்ஸ்ட்ரா எலும்பு வளர்ந்துட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அது பொய், அது கிடையவே கிடையாது. அதாவது குதிங்கால்ல நம்ம உடம்புல உள்ள கெட்ட நீர்கள் எல்லாம், உடம்புல தேவையில்லாத நீர்கள், கெட்ட நீர்கள் காலில் வந்து தங்கிருது. நைட்டு தூங்கும் போது காலில் வந்து நீர் தங்கிருது. எந்திரிச்சு ஊனும் போது நம்ம ரத்தத்து மேல ஊனல, நீர் மேல ஊன்றோம். அப்ப ரத்தம் இருந்தாதான் நமக்கு நார்மல் நட வரும். நீர் இருக்கிறதுனால முள்ளு குத்துற மாதிரி வலிக்கும். நடக்க நடக்க அந்த பம்ப் பண்றதுல ரத்தத்தோட நீர் கலந்துரும், ரத்தம் வந்துரும், வலி இல்லாம போயிரும். திருப்பி கொஞ்ச நேரம் ஒரு சேர்லயே அதுலயே உட்கார்ந்துருக்கீங்க, தொங்க போட்டிருக்கீங்க, உடம்புல உள்ள கெட்ட நீர்லாம் கால் பாதத்துக்கு வந்துடும். திருப்பி ஊனுனா திருப்பி முள்ளு குத்துற மாதிரி இருக்கும். அப்போ இது எக்ஸ்ட்ரா எலும்பு வளர்ந்துட்டு வைத்தியம் பார்க்கணுமா, உடம்புல உள்ள நீருக்கு வைத்தியம் பார்க்கணுமா? இது நீருக்கு தான் வைத்தியம் பார்க்கணும். உடம்புல உள்ள கெட்ட நீர்களை வெளியேற்றும் போது, அந்த உடம்புல உள்ள கழிவுகளை வெளியேற்றும் போது நம்ம இதை நிரந்தரமா குணப்படுத்திடலாம்.